மேடம்,
இந்த கூட்டணியில பாமக இடம் பெற வாய்ப்பு இருக்கா?
அது நீங்க அங்க போய் கேட்க, என்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க எங்க கட்சியை தான் ஃபோக்கஸ் பண்றோம். யார் இடம் தெரியாது, இப்ப சொல்ல முடியும்.
மேடம், இந்த ஆட்சிக்கு
ஜனவரி 9 தான் அதுக்கு பதில் சொல்லும்.
வந்து 50% மார்க் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க. திமுக அவர்களையும் நீங்க அந்த நலம் விசாரிக்க போனீங்க. இன்னைக்கு வந்து இவரையும் பாக்குறீங்க. இதை வச்சு எப்படி சொல்றாங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு
இல்ல, நம்ம பத்திரிகையாளர்களுடைய கண்ணோட்டம் பார்த்தா ஒரே தான், ஒரே ஒண்ணு கூட்டணி, அதை தவிர வேற யோசிக்கிறது கிடையாது. அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேய் மாதிரி ஒருத்தரை பார்த்தா, ஒருத்தருக்கு உடம்பு நல்லா இல்லை விசாரிச்சா, ஒரு ஹோட்டல்ல தங்கினா உடனே கூட்டணி. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. தெளிவா நான் சொல்றேன், பத்திரிகையாளர்களாகி நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன், எங்க கட்சியை வளர்ச்சியை தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணோம். இன்னைக்கு கேப்டன் எங்க கூட இல்லை, அந்த கேப்பை நாங்க ஃபில் பண்ணோம். 10 வருஷம் கேப்டன் ஹெல்த் சரியில்லாம அவர் கூடயே இருந்ததுனால இந்த மாதிரி நேரடியா எங்க தொண்டர்களை வந்து சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த கேப்டன் மறைந்து 1.5 வருஷம் ஆன பிறகுதான் வெளியவே நாங்க வரோம். அதனால எங்க கட்சியை, எங்க நிர்வாகிகள், தொண்டர்களை நேரடியாக சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இப்ப நாங்க ஏற்படுத்தி அது மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஜனவரி 9க்குள்ள இந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சு மகத்தான ஒரு கூட்டணி அமைச்சு நாங்க ஜனவரி 9 மாநாட்டுல உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
மேடம், அரசியல் விஜய் வருகை குறித்து.
தேமுதிக மேடம், திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர், இந்த மாதிரி 4 முனை தான் வருமா? இல்லைன்னா 2026ல மாற்றங்கள் ஏதாவது?
இல்ல, இப்ப வரைக்கும் பார்த்தா திமுக அதிமுகன்னு இருக்காங்க. இன்னும் விஜய் என்னன்றது அவர் நிலைப்பாடு இன்னும் சொல்லல. சீமான் அவர்கள் நான் தனித்து தான் சொல்லியிருக்காரு. தேமுதிக வந்து நிச்சயம் கூட்டணி அமைப்பு, யாருடன் கூட்டணி எப்போ அப்படிங்கிறத நான் ஜனவரி 9 ஒரு டேட் வச்சிருக்கேன். அது வரைக்கும் எங்க கட்சி மட்டும்தான் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். உங்களுக்கு கூட்டணி அமைந்தவுடன் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிக்கும்.